அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பன்னெண்டாம் வீட்டின் அதிபதியும் பரிவர்த்தனையும், பன்னெண்டாம் வீட்டின் அதிபதியும் பரிவர்த்தனையும் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக பார்ப்போம். இது பார்த்திங்கன்னா ஆரம்ப நிலையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கணும், புரியணும் அப்படின்றதுக்காக சிம்பிளாக ஜென்ரலாக அவுட்லைன் மட்டும் பார்ப்போம். பொதுவாக ஜோதிட சாஸ்திரத்தில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பன்னெண்டு வீடுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ஜோதிட சாஸ்திரத்தில் நம்மளுக்கு பன்னெண்டு வீடுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் பன்னெண்டு வீடுகளில் பன்னெண்டாம் வீட்டின் ஆதிபத்தியம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஸ்தானத்துக்கு என்ன பேர் அப்படின்னு கேட்டிங்கன்னா அயன சயன போக சுகஸ்தானம். அயன சயன போக சுகஸ்தானம், விரயம் மற்றும் முடிவு ஸ்தானம், அதாவது மோட்சஸ்தானம். அப்போ அந்த பன்னெண்டாம் வீட்டின் அதிபதி பரிவர்த்தனை ஆகும்போது, அந்த பன்னெண்டாம் வீட்டின் அதிபதி பரிவர்த்தனை அடைந்தால் அவர் எந்த வீட்டோடு பரிவர்த்தனை அடைகின்றாரோ அந்த வீட்டின் அடிப்படையில் நம்மளுக்கு ஒரு உறவு வரும் இல்லைங்களா? அந்த உறவு பிரிந்து போகும் விதி உண்டாகும். பன்னெண்டாம் வீட்டின் அதிபதி பரிவர்த்தனை ஆகும்போது அவர் எந்த வீட்டோட பரிவர்த்தனை அடைகிறாரோ அந்த வீட்டின் அடிப்படையில் நம்மளுக்கு ஒரு உறவு வரும் இல்லைங்களா? அந்த உறவு அந்த உறவு பிரிந்து போகும் விதி உண்டாகும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா சகோதரம், நண்பர்கள் இவங்கெல்லாம் வந்து பிரிஞ்சிட்டாலே விரக்தியாக மனவலி, மனவேதனையோடு இருப்பாங்க. அதுக்கப்புறம் நண்பரை பிரிஞ்சு இல்லை சகோதரனை பிரிஞ்சு எப்படி நம்ம இனிமேல் வாழ்கிறது அப்படின்னு ஒரு மனவேதனை, மன அழுத்தம், மன வருத்தத்தோடு இருப்பாங்க. அதே போல் பார்த்திங்கனாக்கா தாயார் பிரிவு, தந்தையார் பிரிவு, சகோதரன் பிரிவு, குழந்தைகள் பிரிவு, இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அவங்களால தாங்கவே முடியாது. மன அழுத்தம், மன அழுத்தம் எப்படி வருது? மன வேதனை, மன வலி, ஆக மொத்தம் தாங்க முடியாத மன அழுத்தத்தில் இருப்பாங்க, மன வேதனையோடு இருப்பாங்க. அப்போ உறவுன்னு ஒன்று இருந்துச்சு அப்படின்னாவே, உறவுன்னு ஒன்று இருந்தால் பிரிவுன்னு வந்து கண்டிப்பாக இருக்குது. உறவுன்னு ஒன்று இருந்து பிரிவுன்னு ஒன்று இருக்குது அப்படின்னாவே அது வந்து இயற்கை என்றாலும் கூட ஒரு முக்கியமான உறவுங்க பார்த்திங்கனாக்கா பிரியும் போது அவங்களால வந்து தாங்க முடியாது. மனவேதனை, மன அழுத்தம், மன வலி, மன வருத்தம், மொத்தத்தில் மன அழுத்தத்தில் இருப்பாங்க. அவங்கள்ட்ட போய் நம்ம பேசணும் அப்படின்னாக்கா, இனிமேல் நான் எப்படி வாழ போகிறேன்னு தெரில, மலை போல் நம்பியிருந்தேன், திடீர்னு எதிர்பாராமல் இந்த மாதிரி ஆகிப்போச்சு, இனிமேல் எப்படி வாழ போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப மன வேதனையோடு பேசுவாங்க, விரக்தியாக பேசுவாங்க. இனிமேல் என்ன வாழ்க்கை அப்படின்ட்டு டைமுக்கு சாப்பிட்றதில்ல, டைமுக்கு தூங்குறதில்ல, மொத்தத்தில் ப்ராப்பராக அங்கே எதுவுமே நடக்காது, எல்லாமே இம்ப்ராப்பராக தான் நடக்கும். அப்போ அந்த உறவு பிரியறதுக்கு முன்னாடி அவங்க எப்படி வாழ்ந்தாங்க, அந்த உறவு பிரிஞ்சதுக்கப்புறம் அவங்களோட லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குது, அவங்களோட வாழ்க்கை தரம் எப்படி இருக்கும், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்க்குறப்ப நிறைய வித்தியாசம் இருக்கும். ஆக மொத்தம் இதெல்லாம் ஏன் வருது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, உறவு பிரியறனால மனவேதனை, மன வருத்தம், மன வலி, இதன் மூலியமாக மன அழுத்தம் வரும். அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பன்னெண்டு வீடுகளில் பன்னெண்டாம் வீட்டின் அதிபதி பரிவர்த்தனை ஆனா, அதாவது பன்னெண்டாம் வீட்டின் அதிபதியும் ஒன்றாம் வீட்டின் அதிபதியும் பரிவர்த்தனை ஆனால் அங்கே என்ன மாதிரி பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தாக்க, ஒன்றாம் வீடு அப்படின்னாலே ஒன்றாம் வீடு, ஒன்றாம் வீட்டு அதிபதி அப்படின்னா லக்னாதிபதி. அந்த லக்னாதிபதி அவரும் விரையாதிபதியும் பரிவர்த்தனை ஆனா, லக்னாதிபதியும் விரையாதிபதியும் பரிவர்த்தனை ஆனால் அங்கே என்ன பலன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம லக்னம் அப்படின்னாவே நம்மளை பற்றி சொல்கிற அத்தனை விஷயங்களும், அப்போ லக்னாதிபதி தான் அதை செயல்படுத்துகிறவர். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல மூளை, சிந்தனை, செயல்பாடு, பொருளாதாரம், அறிவு, ஞானம், எண்ணங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளை பற்றி குறிக்கிற விஷயம். அப்போ இந்த மாதிரி நம்மளை பற்றி குறிக்கிற விஷயத்தை பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நம்மளையே நம்ம மறந்துடுவோம். அப்போ தன்னிலை மறத்தல், அப்போ நம்மளையே மறந்து அங்கே என்ன நடக்குது என்ன ஏதுன்னு சொல்லி அப்படியே விரக்தியாக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே மரக்கட்ட மாதிரி ஆயிடுவாங்க. அங்கே என்ன நடக்குதுன்னு தெரியாது. அப்போ தன்னிலை மறக்கிறது. அப்போ லக்னாதிபதியும் பன்னெண்டாம் வீட்டின் அதிபதியும் பரிவர்த்தனை ஆனாக்கா இந்த மாதிரி பலன். அப்போ ரெண்டாம் வீட்டின் அதிபதியும் பன்னெண்டாம் வீட்டின் அதிபதியும் பரிவர்த்தனை ஆக ஆனாக்கா அங்கே என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பன்னெண்டாம் சாரி ரெண்டாம் வீட்டோட பலன் என்னது? தனம், குடும்பம், வாக்கு. இதில் மெயினாக பார்த்தீங்கன்னாக்கா தனம். அப்போ பொருளாதாரம் சம்மந்தப்பட்டதில் இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு. பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இழப்பு ஆகிறதுக்கு வாய்ப்பு. அதே போல் குடும்பம் அப்படின்னப்ப உங்களுக்கு குடும்பத்தார் இல்லை குடும்ப உறவுகள் யாராவது பிரி பிரியறதுக்கு உண்டான அமைப்பு. அல்லது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா பிரிவு அப்படின்னாவே அங்கே இழப்பும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, பிரிவும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
அதே போல் உங்களுக்கு மூன்றாம் வீட்டின் அதிபதியும் பன்னெண்டாம் வீட்டின் அதிபதியும் பரிவர்த்தனை ஆகும்போது மூன்றாம் இடம் அப்படின்றது சகோதரம் நண்பர்கள் ஸ்தானம். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சகோதரம் நண்பர்கள் பிரியறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது, இல்லை இழக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. இல்லை பிரியறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா பிரியணும் அப்படின்னாக்கா இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னாக்கா சந்திக்கிறதுக்கு சான்ஸே இல்லாத மாதிரி பிரிஞ்சிருவாங்க. ஆக நல்ல விதமாக பேசிக்குவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்ல விதமாக தான் இருப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு பேரும் ஒன்று சேர்றதுக்கு உண்டான அமைப்பே இருக்காது, பிரிவு உண்டாயிரும். இல்லை அப்படின்னாக்கா ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னாக்கா சண்டை போட்டுருவாங்க. சண்டை போட்டுட்டு என் மூஞ்சில நீ முழிக்காத, உனக்கும் எனக்கும் ஒன்றும் சம்மந்தமே கிடையாது, இனிமேல் எந்த இதுக்கும் உன்னை கூப்பிட மாட்டேன், எனக்கும் என்ன என்ன சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கும் நீ கூப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லி உனக்கு எனக்கும் மொத்தத்தில் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லி சண்டை போட்டு பார்த்தீங்கன்னா பிரிஞ்சு போனாங்கன்னா திரும்ப அவங்க ஒன்று சேர மாட்டாங்க. இந்த இந்த மாதிரி பிரிவு இருக்குது. இல்லை அந்த சகோதரனுக்கே பிரச்சனை, நண்பர்களுக்கே பிரச்சனை. அப்போ நண்பர்களுக்கே பிரச்சனை இல்லை சகோதரனுக்கே பிரச்சனை அப்படின்னாக்கா அங்கே இழப்பு ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ பிரிவு அப்படின்னாக்கா ஒன்று சண்டை போட்டு பிரிஞ்சிடணும், இல்லை அவங்க நல்ல விதமாகவே பிரிஞ்சு அவங்க ஒரு ஊரில் இவங்க ஒரு ஊரில் ரெண்டு பேருமே சேர முடியாத சுச்சுவேஷன், இல்லை வெளிநாட்டில் இருக்கிறது, இந்த மாதிரி சேர முடியாத சுச்சுவேஷனில் இருக்கிறது, இது ஒரு பிரிவு. அப்போ சகோதர நண்பர்களுக்கே பிரச்சனை அப்படின்னாக்கா அங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இழப்பு ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மூன்றாம் வீட்டின் அதிபதியும் பன்னெண்டாம் வீட்டின் அதிபதியும் பரிவர்த்தனையானால் இந்த மாதிரி பலன். அதே மாதிரி நான்காம் வீட்டின் அதிபதியும் பன்னெண்டாம் வீட்டின் அதிபதியும் பரிவர்த்தனையானாக்கா அங்கே தாய் தாய் சம்மந்தப்பட்ட உறவுகள் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று பிரிவு அல்லது இழப்பு. அங்கே இழப்பு அப்படின்னாக்கா அங்கே பார்த்தீங்கன்னாக்கா அந்த தாய்க்கே பிரச்சனை, இல்லைன்னா தாய் உறவுகளுக்கே பிரச்சனை, அதனால் வந்து இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை பிரிவு அப்படின்னாக்கா இப்போ தாய் அந்த ஜாதகர் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னாக்கா பிரிஞ்சிருவாங்க. எப்படி பிரியறதுக்கு சான்சஸ் இருக்குது? ஒன்று சண்டை போட்டு பிரியணும், இல்லை அப்படின்னாக்கா அந்த ஜாதகர் படிக்க போயிடுவாங்க வெளியே. படிக்க போயிட்டு அங்கே பார்த்தீங்கன்னா வெளி மாநிலத்துக்கு படிக்க போகிறாங்க அப்படின்னாக்கா அங்கே டிகிரி முடிச்சுட்டு உடனே கேம்பஸ் செலக்ட் ஆகிட்டு அங்கேயே பார்த்தீங்கன்னாக்கா வெளி மாநிலமோ இல்லை வெளிநாட்டிலேயோ போய் வேலைக்கு சேர்ந்துருவாங்க. அங்கேயே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டு அங்கேயே செட்டில் ஆகுறாங்க. மறுபடியும் இந்த தாய்நாட்டு பக்கமே வராத சூழ்நிலை அவங்களுக்கு உருவாகும். அந்த மாதிரி இருக்கிறப்ப இந்த தாயோட நிலைமை எப்படி இருக்கும் பார்த்துங்க.
ஒரு மகனையோ இல்லை மகளையோ பார்த்தீங்கன்னாக்கா வெளிநாட்டில் கொண்டு போய் கொடுத்துட்டு அவங்க வெளிநாட்டில் அங்கே இருக்கிறப்ப வந்து மறுபடியும் பார்க்க முடியாத சுச்சுவேஷன் ஏற்படுறப்ப பார்த்தீங்கன்னாக்கா அந்த தாயோட வலி, மனவேதனை, மன அழுத்தம் எப்படி இருக்கும், இதை வந்து அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும். அந்த வேதனையெல்லாம் அந்த வலியெல்லாம் எப்படி இருக்கும், இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பிரிவு சம்மந்தப்பட்டதில் வருது. இழப்பு அப்படின்னாக்கா அந்த தாய் அல்லது தாய் சம்மந்தப்பட்ட உறவுகளுக்கே பிரச்சனை, ஏதோ ஒரு ப்ராப்ளத்தில் அவங்க இழக்கிறதுக்கு உண்டான அமைப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து நான்காம் வீட்டின் அதிபதியும் பன்னெண்டாம் வீட்டின் அதிபதியும் பரிவர்த்தனை ஆகும்போது இந்த மாதிரி அமைப்பு. அதே மாதிரி ஐந்தாம் வீட்டின் அதிபதியும் பன்னெண்டாம் வீட்டின் அதிபதியும் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு பரிவர்த்தனை ஆகும்போது அங்கே என்னது, அங்கே ஐந்தாம் வீடுன்றப்ப அங்கே குழந்தை. அப்போ குழந்தை அப்படின்றாக்க குழந்தை பிரிவு அல்லது இழப்பு. குழந்தை குழந்தை இழப்பு அப்படின்னாக்கா குழந்தைக்கே பிரச்சனை, அதனால் இழக்கிறதுக்கு உண்டான அமைப்பு சான்சஸ் இருக்குது. பிரிவு அப்படின்னாவே இப்போ நான் சொன்ன பாருங்கள், நான்காம் வீட்டில் அந்த ஜாதகரும் குழந்தையும் பிரியறதுக்கு வாய்ப்பு, வெளிநாடு போகிறது, படிக்கிறதுக்கு போகிறது, அங்கேயே செட்டில் ஆகிடுறது, மறுபடியும் இங்கே வரதில்லை, இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். இல்லை அப்படின்னாக்கா பிரியறதுல பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஜாதகரும் அந்த குழந்தையும் பார்த்தீங்கன்னா சண்டை போட்டு பிரிஞ்சு இனிமேல் வந்து மூஞ்சில முழிக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு போய் பிரிஞ்சிடுறது. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா அந்த இடத்துல பிரிவு ஏற்படுறதுக்கு சான்சஸ், அந்த ஜாதகரும் அந்த குழந்தையும் பிரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை குழந்தைக்கே பிரச்சனை அப்படின்னாக்கா அங்கே இழப்பு ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அந்த இடத்துல இந்த ஐந்தாம் வீட்டு, இப்போ ஐந்தாம் வீட்டின் அதிபதியும் பன்னெண்டாம் வீட்டின் அதிபதியும் பார்த்தீங்கன்னாக்கா பரிவர்த்தனை ஆகி பரிவர்த்தனை ஆகி அந்த ஜாதகத்தில் அந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னாக்கா அவங்க லவ்லாம் பண்ணாதீங்க, காதல்லாம் வேண்டாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா கண்டிப்பாக அந்த தசா வந்துச்சு அப்படின்னாக்கா காதல் முறிவு ஏற்படும், காதல் முறிவு ஏற்படும், அங்கே ஃபெயிலியர் ஆகும். அப்போ பார்த்தீங்கன்னா அதன் மூலியமாக மன அழுத்தம் வரும். அதே மாதிரி அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிற ஜாதகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க மேலே ரொம்ப அதிக பாசம் வைக்காதீங்க. ஏன் அப்படி கேட்டிங்கனாக்கா வெளியே ஃபாரினில் போய் அவங்க அங்கே செட்டில் ஆயிடுவாங்க, அவங்க நேருக்கு நேராக பார்க்க முடியாது. என்ன தான் வீடியோ காலில் பேசி ஃபோனில் பேசி எல்லாம் பண்ணாலும் நேருக்கு நேராக வந்து உட்காந்து பேசி அவங்களுக்கு வந்து தேவையானதெல்லாம் செஞ்சு செஞ்சு கொடுத்து அவங்க நல்ல விதமாக சாப்பிட்டு பாசமாக பேசி கீசி நல்ல விதமாக பேசி சந்தோஷமாக இருந்தால் மட்டும்தான் அவங்க நல்ல விதமாக இருப்பாங்க. என்ன தான் வந்து ஃபோன்லலாம் பேசினாலும் வந்து அவங்க நம்ம நல்ல விதமாக இருக்க மாட்டாங்க. அப்போ அது வந்து பிரிவு சம்மந்தப்பட்டது. அப்போ பார்த்தீங்கன்னா அதுக்காக தான் வந்து பாசத்தை அதிகமாக வச்சிங்கனாக்கா ரொம்ப இதாக இருக்கும். அதனால் வந்து தூரமாக வீடியோ காலில் வந்து பேசிக்கிறது, ஃபோனில் பேசிக்கிறது, இந்த மாதிரிலாம் வந்து நம்ம இருக்கணும் அப்படின்னாக்கா ரொம்ப அதீத பாசம் வைக்க வேண்டாம். இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் நான் சொல்லலை, இந்த மாதிரி அமைப்பு இருந்து தசாவும் நடந்தா சரி. இப்போ இது இதெல்லாம் எப்போ நடக்கும், இந்த மாதிரி பிரிவு இழப்பு இதெல்லாம் பார்த்திங்கனாக்கா எப்போ நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த தசா வரணும். அந்த தசா வரல அப்படின்னாக்கா பிரச்சனையே இல்லை. சரி, அடுத்தது ஆறாம் வீட்டின் அதிபதியும் பன்னெண்டாம் வீட்டின் அதிபதியும் பார்த்தீங்கன்னாக்கா பரிவர்த்தனை ஆகும்போது அங்கே என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா உயிர் சம்மந்தப்பட்ட உறவு சம்மந்தப்பட்ட இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பெரிய அளவில் பாதிப்பு இல்லை. ஆனால் அந்த வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அந்த ஆறாம் வீட்டில் இருக்குது. அப்போ ஒரு இடத்துல வேலை செய்கிறாங்க அப்படின்னா ரொம்ப க்ளோஸாக ஃப்ரெண்டுங்க இருப்பாங்க இல்லைங்களா, ரொம்ப க்ளோஸாக பழகிட்டு இருப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னாக்கா திடீர்னு ஏதோ சண்டையோ இல்லை ஏதோ ஒரு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா திடீர்னு பிரிவு வந்து இல்லை இழக்கிற மாதிரி வந்தாலும் சரி, இல்லை பிரிவு வந்தாலும் சரி, ஆக மொத்தம் திடீர்னு இது நடக்கும். இந்த மாதிரி திடீர் பிரிவு அல்லது திடீர் இழப்பு அப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல மனவேதனை, மன வலி, மன அழுத்தம் இந்த மாதிரிலாம் ஏற்படும். அதே மாதிரி தான் ஐந்தாம் வீட்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா குழந்தை பிரிவு இல்லை இழப்பு அப்படின்னாவே உங்களுக்கு மனவேதனை, மன வலி, அதே மாதிரி காதல் பிரிகிறது அப்படின்றப்ப அங்கே மனவேதனை, மனவலி இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே ஐந்தாம் வீட்டு அதிபதியும் பன்னெண்டாம் வீட்டின் அதிபதியும் பரிவர்த்தனை ஆகும்போது, இங்கே ஆறாம் வீட்டின் அதிபதியும் பன்னெண்டாம் வீட்டின் அதிபதியும் பரிவர்த்தனை ஆகும்போது வேலை சம்மந்தப்பட்டதில் இருக்கிறப்ப வேலை செய்கிற இடத்துல திடீர் நண்பர்களோ இல்லை கூட வேலை செய்கிறவங்களோ ஏதோ ஒன்று ரொம்ப நம்பிக்கையாக இருக்கிறவங்க, ரொம்ப ரொம்ப நாளாக பழகி ரொம்ப க்ளோஸாக இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா திடீர்னு பிரிகிறது, இல்லைன்னா திடீர்னு இழப்பு, இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னாக்கா தாங்க முடியாத மன வலியும் மனவேதனையும் மன வருத்தத்தையும் பார்த்தீங்கன்னாக்கா கொடுக்கும். இதன் மூலயமா மன அழுத்தம் வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆறாம் வீட்டின் அதிபதியும் பன்னெண்டாம் வீட்டின் அதிபதியும் பரிவர்த்தனை ஆகும்போது, அடுத்து ஏழாம் வீட்டின் அதிபதியும் பன்னெண்டாம் வீட்டின் அதிபதியும் பார்த்தீங்கன்னா பரிவர்த்தனை ஆகும்போது அங்கே வாழ்க்கை துணை பிரிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அல்லது வாழ்க்கை துணை வாழ்க்கை துணையை இழக்க வேண்டிய அமைப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பொருத்தம் பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். திருமணம் பொருத்தம் பார்க்குறப்ப இந்த பொண்ணு மாப்பிள்ளை இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்துச்சு அப்படின்னாக்கா, எந்த மாதிரி அமைப்பு, ஏழாம் வீட்டின் அதிபதியும் பன்னெண்டாம் வீட்டின் அதிபதியும் பார்த்தீங்கன்னாக்கா பரிவர்த்தனை ஆகிற மாதிரி அமைப்பு இருந்துச்சு அப்படின்னாக்கா நல்ல ரொம்ப டெப்த்தில் போய் நல்லா பார்த்து பொருத்தத்தை நல்ல விதமாக பார்த்து தசா புக்தியில் பார்த்தீங்கன்னாக்கா, புக்தியெல்லாம் மெயின் இல்லை, மெயினாக தசா தசா அந்த தசா வந்து எப்போ வருது, ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு அப்புறம் தான் வருதா இல்லை முப்பது வருஷத்துக்கு அப்புறம் வருதா, அந்த மாதிரி வந்தால் பிரச்சனை இல்லை, சேர்க்கலாம். மற்ற விஷயங்களெல்லாம் பார்த்து மற்ற விஷயங்களெல்லாம் பார்த்துட்டு இந்த மாதிரியும் தசாவும் வரல, இந்த பரிவர்த்தனை ஆகிற தசா வரல அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை.
இல்லை தசா வந்து இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது, இல்லை நடக்க போகுது, இன்னும் ஆறு மாதம் ஒரு வருஷம் கழிச்சு அந்த தசா வருது அப்படின்னா கண்டிப்பாக இவங்கெல்லாம் சேர்க்கக்கூடாது. அதனால் இந்த ஏழாம் வீட்டில் நண்பர்கள், வாழ்க்கை துணை, பங்குதாரர்கள் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பிரிவு அல்லது இழப்பு ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் மெயினாக வந்து வாழ்க்கை துணை இழப்புன்றது நம்மளை தாங்க முடியாது. மன வலி, மனவேதனை, மன வருத்தம், இதன் மூலியமாக பார்த்திங்கன்னா மன அழுத்தம், இதன் மூலியமாக மன அழுத்தம் வரும். அதே போல் எட்டாம் வீட்டின் அதிபதியும் பன்னெண்டாம் வீட்டின் அதிபதியும் பார்த்தீங்கன்னாக்கா பரிவர்த்தனை ஆகும்போது அங்கே என்ன பலன் அப்படின்னாக்கா, அங்கே எட்டாம் வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக அங்கே வந்து பெரிய பாதிப்பு அங்கே இல்லை. அங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பன்னெண்டாம் வீட்டில் வெளிநாடு போயிடுறது, திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா வெளி மாநிலம் போயிடுறது, சொல்லாமல் கொள்ளாமல் போயிடுறது, திடீர்னு தலைமை அதாவது தலைமறைவாயிடுறது, அவங்க எங்கே இருக்கிறாங்கன்னே தெரியாது, எந்த ஊரில் இருக்காங்கன்னு சொல்லி யாருக்குமே தெரியாது, அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கடனை வாங்கிட்டு திடீர்னு ஓடி போயிடுறது, எந்த நாட்டில் இருக்கிறாங்க எந்த ஊரில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தலைமறைவாக இருக்காங்க பார்த்தீங்களா. அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னாக்கா எட்டாம் வீட்டின் அதிபதியும் பன்னெண்டாம் வீட்டின் அதிபதியும் பார்த்தீங்கன்னாக்கா பரிவர்த்தனை ஆகிறப்ப இந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருப்பாங்க. அதனால் எட்டாம் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெரிய பாதிப்பு இல்லைனாலும் இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது. அங்கே வெளிநாட்டிலே போய் அங்கேயே செட்டில் ஆகிடுறது, அங்கேயே பார்த்தீங்கன்னாக்கா தொழில் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே இருந்துடுறது, அங்கேயே அவ்வளோதான். திருப்பி அவங்க தாய்நாட்டு பக்கம் வரமாட்டாங்க. இல்லை அப்படின்னாக்கா தலைமறைவாக சொல்லாமல் இல்லாமல் ஓடி போயிடுவாங்க, அவங்க எங்கே இருக்காங்கன்னே தெரியாது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எட்டாம் வீட்டின் அதிபதியும் பன்னெண்டாம் வீட்டின் அதிபதியும் பரிவர்த்தனை ஆகும்போது இந்த மாதிரி அமைப்பு வரும். இதுக்கெல்லாம் தசா வரணும். மெயினாக புக்தியை பற்றி பிரச்சனை இல்லை, மெயினாக தசா வரணும். அப்போ தான் இதெல்லாம் நடக்கும், நடக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒன்பதாம் வீட்டின் அதிபதியும் பன்னெண்டாம் வீட்டின் அதிபதியும் பரிவர்த்தனை ஆகும்போது அங்கே என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஒன்பதாம் வீடுனாவே அங்கே தாய் தாய் சம்மந்தப்பட்ட சாரி தந்தை தந்தை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், தந்தை தந்தை சம்மந்தப்பட்ட உறவுகள். இப்போ நாங்கள் சொன்ன பாருங்க, தாய்க்கு நான்காம் இடத்தை சொன்ன பாருங்க, அதே மாதிரி இங்கே தந்தைக்கு திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா அவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை வந்து பிரிஞ்சிடுறது, இல்லை நல்ல விதமாகவே பிரிஞ்சு வெளிநாட்டில் இருக்கிறது, தாய் மகன் இல்லை சாரி தந்தை மகன் அல்லது தந்தை மகள், இந்த மாதிரி மொத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருக்கிறது, இல்லை ஒரு மாதிரி சுச்சுவேஷனில் தசாலாம் வந்துச்சு அப்படின்னாக்கா ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னாக்கா அங்கே இழப்பு ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆக மொத்தம் இதன் மூலியமாக பார்த்திங்கன்னா மனவலி, மனவேதனை, மன அழுத்தம், மொத்தத்தில் மனசு ரொம்ப பாதித்து வருத்தத்தோடு அவங்க இருப்பாங்க. இது பார்த்திங்கனாக்கா ஒன்பதாம் வீட்டின் அதிபதியும் பன்னெண்டாம் வீட்டின் அதிபதியும் பரிவர்த்தனை ஆகும்போது இந்த மாதிரி அமைப்பு.
பத்தாம் வீடு, பத்தாம் வீட்டின் அதிபதியும் பன்னெண்டாம் வீட்டின் அதிபதியும் பரிவர்த்தனை ஆகும்போது அங்கே என்ன நடக்கும்? தொழில். அங்கே பன்னெண்டாம் வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா பெரிய அளவில் அங்கே உயிர் சம்மந்தப்பட்டது இதெல்லாம் இது இது இல்லை, உறவு சம்மந்தப்பட்டதெல்லாம் இது இல்லை, தொழில் சம்மந்தப்பட்டது, வேலை சம்மந்தப்பட்டது. ஆக பார்த்தீங்கன்னாக்கா அங்கே நிரந்தரமாகவே தொழில் செய்ய மாட்டாங்க. திடீர் திடீர்னு கம்பெனி மாறுறது, திடீர் திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா வேறு டிபார்ட்மெண்ட்டே மாறுறது, சம்மந்தம் இல்லாமல் இங்கே இங்கே ஒரு வேலை பார்த்துட்டு அங்கே சம்மந்தமே இல்லாமல் ஒரு வேலை அங்கே அங்கே போய் சேர்ந்து அங்கே பார்த்தீங்கன்னாக்கா புதுசாக வந்து அந்த வேலையை கற்றுக்கிறது, திருப்பி இன்னொரு கம்பெனி மாறுறது, அங்கே இந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட்டும் இல்லாமல் புதுசாக ஒரு டிபார்ட்மெண்ட்டு போய் அங்கே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு புதுசாக அந்த தொழிலை கற்றுக்கிறது, அதுக்கப்புறமா அங்கே இப்படி மாறி மாறி போனால் என்ன ஆகுங்க, உங்களுக்கு பெரிய அளவில் பொருளாதாரத்தில் வந்து மேன்மை அடைய முடியாது, வளர்ச்சி இருக்காது. அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே மன அழுத்தம், இதனால் மன அழுத்தம், மனவேதனை, மன வருத்தம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இருக்கும். இது பன்னெண்டாம் வீட்டின் சாரி பன்னெண்டாம் வீட்டின் அதிபதியும் பத்தாம் வீட்டின் அதிபதியும் பரிவர்த்தனை ஆகும்போது இந்த தொழில் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மொத்தத்தில் நிரந்தரமாகவே எந்த தொழிலும் இருக்காது, வேலையும் பார்த்தீங்கன்னா எந்த இதுவும் இருக்காது. ஆறாம் வீட்டிலையும் பார்த்தீங்கன்னா வேலை சம்மந்தப்பட்டது, அங்கேயும் இதே மாதிரி பிரச்சனை தான். ஒன்று வேலை செய்யும் போது அங்கே இழப்பு, யார் நண்பர்கள் இது இது மாதிரி ஏதாவது இழக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இல்லை வேலையே பார்த்தீங்கன்னாக்கா அங்கே மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. வேலையை வந்து கம்பெனி அடிக்கடி மாறுறது அந்த மாதிரி. இங்கே தொழில்னு வரும், இங்கே பத்தாம் வீட்டில் தொழில் வேலை ரெண்டுமே வரும். அங்கே வேலை சம்மந்தப்பட்டது வரும் ஆறாம் வீட்டில். ரெண்டுமே நம்ம புரிஞ்சுக்கணும். அதே போல் பதினோராம் வீட்டின் அதிபதியும் பன்னெண்டாம் வீட்டின் அதிபதியும் பரிவர்த்தனை ஆகும்போது அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரி பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தத்தில் லாபங்கள் லாபங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா விரயமாகும். லாபம் வர்றதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே போயிடும், எப்படி போகுதுன்னே தெரியாது. மொத்தத்தில் அங்கே எவ்வளோ தான் நம்மளுக்கு வந்து லாபங்கள் வந்தாலும் அந்த இடத்துல உங்களுக்கு கையில் நிற்காது, விரயங்களாகும், செலவு வந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் அந்த இடத்துல மூத்த சகோதரன் உறவுன்னு பார்க்குறப்ப அந்த மூத்த சகோதரன் அல்லது மூத்த சகோதரி மூலியமாக நம்மளுக்கு நல்ல லாபங்கள்லாம் வந்துக்கிட்டு இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா அவங்களால ஒரு நம்மளுக்கு ஒரு பெரிய பாதிப்பு வந்து, அதாவது எப்படி பாதிப்பு வரும், ஒன்று அவங்க பிரியிறது, இல்லை சண்டை போட்டு பிரிஞ்சிடுறது, இல்லை அப்படின்னாக்கா வெளியூர் போயிடுறது, வெளி மாநிலம் போயிடுறது, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பிரிஞ்சு அவங்க வந்து நேருக்கு நேராக அவங்க வந்து இருந்து நம்மளுக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ண முடியாத சூழ்நிலை ஆகிடும். அதனால் ஒரு பிரிவு. இல்லை அப்படின்னாக்கா இழப்பு, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் உறவு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா இளைய மனைவி, இளைய மனைவி மூலியமாக நம்மளுக்கு லாபம் வர்றது, இல்லை இளைய மனைவியே பார்த்தீங்கன்னாக்கா திடீர்னு சொல்லாமல் கொள்ளாமல் பிரிஞ்சிடுறது, அதன் மூலயமா நம்மளுக்கு லாபங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா தடைப்படுறது, அதனால் நம்மளுக்கு லாஸ் ஆகிறது. அதே மாதிரி இளைய மனைவி திடீர்னு இழப்பு ஆகிறது, இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னாக்கா இதனால் நம்மளுக்கு மன வலி, மனவேதனை, மன அழுத்தம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மூத்த சகோதரன் அல்லது மூத்த சகோதரி, இளைய மனைவி, மொத்தத்தில் லாபஸ்தானம் அப்படின்றனால லாபங்கள், மொத்தத்தில் விரயம் அப்படி ஆச்சுனாக்கா அந்த இடத்துல மனவேதனை, மன வலி, மன அழுத்தம் எல்லாமே வரும். இதை புரிஞ்சுங்க. ஆக மொத்தம் மொத்தத்தில் இந்த லாபம் அப்படின்றப்ப பதினோராம் வீட்டின் அதிபதியும் பன்னெண்டாம் வீட்டின் அதிபதியும் பரிவர்த்தனை ஆனாக்கா இந்த மாதிரிலாம் நடக்கும். ஆக மொத்தம் இதெல்லாம் எப்போ நடக்கும், இந்த மாதிரி பிரிவு அல்லது இழப்பு இதெல்லாம் வந்து எப்போ நடக்கும் அப்படின்னாக்கா நம்மளுக்கு தசா வந்தால் தான் நடக்கும். தசா வரலன்னா நம்ம கவலைப்படவே வேண்டியதில்லை. அதே மாதிரி அந்த ஏழாம் இடத்துல முக்கியமாக பொருத்தம் பார்க்குறப்ப அந்த தசா வந்து முப்பது வருஷம் கழிச்சு வருதா, இருபத்தஞ்சி வருஷம் கழிச்சு வருதா அப்படின்றத பார்த்துட்டு அந்த மாதிரி வரல வரல பக்கமாகவே வருது, ரெண்டு வருஷத்தில் வருது, ஆறு மாதத்தில் வருது, இல்லை இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னா பொருத்தம் பார்க்குறப்ப இவங்க ரெண்டு பேரையும் சேர்க்காதீங்க, சேர்க்கக்கூடாது. மொத்தத்தில் பன்னெண்டாம் வீட்டின் அதிபதி பரிவர்த்தனை யாருக்குமே ஆகக்கூடாது. அந்த பரிவர்த்தனை ஆகிற மாதிரி அமைப்பு யாருக்குமே வரக்கூடாது, அதுதான் நம்மளுக்கு நல்லது. இல்லை அப்படி பரிவர்த்தனை ஆகிற மாதிரி இருக்குது அப்படின்னா தசா வரக்கூடாது, தசா வந்து வரக்கூடாது. அப்படியே வந்தாலும் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு வந்தால் ஓகே, அப்போ நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. ஆக மொத்தத்தில் பன்னெண்டாம் வீட்டு அதிபதி பரிவர்த்தனை ஆகிற மாதிரி அமைப்பு யாருக்கும் வரக்கூடாது, அப்படி வந்தால் அது நல்லது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இதோட முடிச்சுக்கிறேங்க. அடுத்த கிளாஸில் நம்ம என்னன்னு பார்ப்போம். நன்றி.